இப்ப லைவ்ல விட்ட போதுங்களா?
இருக்கு, போயிட்டு இருக்கு.
இல்ல.
இல்ல இல்ல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு இல்ல. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் நம்ம வந்து பார்த்துட்டாங்க நேரலை போயிட்டு இருக்கு. ஒரு நிமிஷம்.
லைவ் வந்திருக்கு சித்தி.
இல்ல இல்ல வந்துருச்சு, இன்னும் இதாக இல்லை, முழுசா வரல, இல்லாட்டி நின்றோம். இப்பதான் வருது. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7239வது நிகழ்வு திருக்குறள் 868வது தொடராக அரங்கேறுகிறது. இது வந்து பகைமாட்சி. பகைமாட்சியில வந்து நம்ம ஆறாவது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். அநேகமா குழந்தைகள் காத்துக்கிட்டு இருக்கிறதுனால கருத்துக்கள் இல்லாமல் நம்ம கடக்க பார்க்கலாம். ஒன்று ரெண்டு கருத்துக்கள் மட்டும் வச்சுட்டு கடந்துருவோம். பகைமாட்சி, அது ஒருவன் எப்படி அடுத்தவர்களை எளிதில் பகை கொள்ளலாம், அது வெளியில போறவன் நான் எப்படி தானா, அதாவது வாயில ஏ பிரச்சனையை வச்சுக்கிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்காங்க, அவனை பற்றி பேசுறாங்க. எங்க போனாலும் ரொம்ப இழுத்துட்டு வர்றது, அந்த மாதிரி மனிதர்களை பற்றி வள்ளுவர் பேசுகிறார். என்ன பேசுறார்? நம்ம 5 திருக்குறளை தாண்டி ஆறாவது திருக்குறள்ல இருக்கோம். ஆறாவது திருக்குறள்ல வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதற்கு முன்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். ஆறாவது திருக்குறள் பகை மாட்சி. காண சினத்தான், காண சினத்தான், களி பெரும் காமத்தான், களி பெரும் காமத்தான், பேணாமை பேணப்படும், பேணாமை பேணப்படும் என்று இங்கே பேசப்படி சொல்றாங்க. அதாவது முதல்ல போன திருக்குறள் என்ன சொல்லிட்டாங்க, எப்படி செய்வதென்று தெரியாதவன், எப்படி வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளாதவன், பழியை நோக்காதவன், பண்பில்லாதவனுக்கு அவன் வந்து பகைவனுக்கு எளியவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி முடிச்சவங்க இப்ப என்ன சொல்றாங்க, அதையே இன்னும் கொஞ்சம் ஆழமா பேசுறாங்க. அதாவது முன்னாடி பேசுனதுல இருந்து இது வேறுபட்ட அதே இலக்கு தான், ஆனால் வேறு மற்ற குணங்களை பற்றி பேசுறாங்க. காண சினத்தான், யாரு வந்தாலும் சரி கடுகடுன்னு இருக்கிறது. ஒரு தலைவன் அப்படி இருக்கக்கூடாது, ஒரு செயலை செய்ய விரும்புபவன் அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா என்ன நடக்கும்னா பேரழிவுகள் வந்துடும். ஏன்னா யாரையுமே தன்னுடைய இவனை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்ன்ற அவசியம் இங்கே கிடையாது.
எல்லாருமே அவங்கவுங்களுக்கு வந்து ஒரு சுய தர்மம், சுய தர்மம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, சுய அறம்னு இருக்கு. இப்ப எல்லாரும் அவங்களுடைய சுய நலத்தினால்தான் வேலை செய்ய வராங்க. இப்ப அவங்க குடும்பத்தை பார்த்துக்கணும், அவங்க செயல்பாடுகளுக்காக தான் வராங்களே தவிர யாரும் நாட்டுப்பற்றுக்காகவோ இல்ல ஒரு செயலுக்காகவோ பெரும்பாலும் வர்றதில்லை. இப்ப நீங்க ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு வராங்கன்னா நிறுவனத்தை சார்ந்த அந்த டீம் ஒர்க் இருக்கு. ஆனா அந்த டீம் ஒர்க்குக்கு அடிப்படையா இருக்கிறது அவங்களுடைய தேவை, அவங்களுடைய தேவை, அவங்களுடைய சுய மரியாதை, சுய தர்மம், இதெல்லாம் சேர்ந்துதான் இவங்க உள்ள வராங்க. அதை எப்ப வந்து அவங்க இழக்காமல் இருக்காங்களோ அதுவரை இங்க இருப்பாங்க. ஆனா அதுக்குன்னு இங்க வேலைக்கு வந்துட்டாங்கன்றதுனாலயோ இல்ல ஒரு அரசு நிறுவனத்துல இருக்கிறார்கள் என்பதனாலயோ படையில் இருக்கிறார்கள் என்பதனாலயோ அவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது எப்ப இந்த தலைவன் சரியில்லாம இருக்கானோ, இவனுக்கு உண்டான நேரம் சரியில்லையோ, அப்ப அவங்களே போட்டு தள்ளிடுவாங்க. இது மாதிரி நம்ம வரலாற்றுல நிறைய பேரை பார்த்திருப்போம். அதை பத்தி இங்க பேசுறாங்க. காண சினம், எப்பயுமே சினத்தோடு இருக்கக்கூடியவனாக இருப்பவன் கலிபெரு காமத்தான். இங்க காமம் என்பது உடல் சார்ந்தது அப்படின்ற இடத்துல இல்ல. காமம்ன்றது வேட்கை, விருப்பம். எனக்கு எல்லாத்தின் மேல விருப்பு, எனக்கு அந்த நாடு வேணும், அந்த பொருளும் வேண்டும், அந்த இடமும் வேணும். இன்னைக்கு சில அரசியல்வாதிங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000-3000 ஏக்கர் இடத்த வந்து அப்படியே அபகரிச்சு வச்சுட்டாங்க. ஏக்கர் தாண்டி இப்ப ஹெக்டேருக்கு போயிட்டாங்க. எனக்கு அதாவது விருப்பம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா துறையிலும் எல்லா இடத்துலயும் வந்து எல்லா இடங்களையும் இன்னைக்கு சில நிறுவனங்கள் எங்கெல்லாம் அரசு நிலம் இருக்கோ எல்லாத்தையும் பட்டா போட்டு அவங்க விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இது என்ன நடக்கும் அப்படின்னா பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து நிப்பாட்டிடும். அவர்களை அவர்களே அழித்துக் கொள்ளக்கூடிய சூழலை அது உருவாக்கிவிடும். மிகப்பெரிய, அதாவது அவங்க குடும்பம் அவங்க எல்லாரையும் அவங்க சிறப்பா வாழ வைக்கணும் அப்படி அவங்க நினைக்கிறத தாண்டி அவங்க எல்லாத்தையும் அழிப்பதற்கு இந்த எண்ணங்களே காரணமாகிவிடும் அப்படின்றத பத்தி இங்க யார் பேசுறா அப்படின்னா வள்ளுவர் பேசுகிறார். அதாவது பெரும் சினத்தோடு இருப்பது. சினம் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னா சினமே கூடாது அப்படின்றது கிடையாது. எப்ப வேணுமோ அப்ப பயன்படுத்தணும். ஒரு துப்பாக்கி கத்தியை பயன்படுத்துற மாதிரிதான் அது ஒரு ஆயுதம். அதை எப்பயுமே கையில வச்சுக்கிட்டு இருக்கும்போது சினத்துக்கு மதிப்பு இல்லாம போயிடும். ஆனால் சினம் நம்மை, அதாவது வள்ளுவர் சொன்ன இன்னொரு திருக்குறள் தான், சினம் ஒருவனை கொன்றுவிடும். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க, காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். அப்ப நான் சினம் ரொம்ப முக்கியம். இந்த காமம் இருக்கு இல்லையா, இந்த விருப்பம், அதாவது எல்லா பொருளும் எனக்கு வேணும், எல்லாம் அது வேணும் இது வேணும், ஒருத்தனும் அதை எடுத்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய அந்த விருப்பமும் ஒருவனுக்கு ஆபத்தாக முடியும். அப்ப இப்படி வரும்போது என்ன நடந்துரும்னா அவனுடைய நட்பு பேணாமை, அன்பு பேணாமை, சுற்றம் பேணாமை, கல்வி பேணாமை, இப்படி இருக்கக்கூடிய எல்லா பேணாமையும் சேர்ந்து அறியாமையாக வந்து அந்த அறியாமை, அந்த பகைமை இவனை பேணும், இவனை பகைமை அணைத்துக் கொள்ளும். எல்லா மைகளும் இவனை, எல்லா ஆமைகளும் இவனை அணைத்துக் கொள்ளும். அதாவது பகைவனுக்கு இவன் மிக எளியவனாக மாறிவிடுவான். பகை இவன் இவனை எளிதில் வெற்றி கொண்டு விடுவான். அதாவது ஒண்ணும் இல்லை, நீங்க இந்த ஆசை, இந்த பெருங்காமத்தை நான் சொல்றேன். இப்போ கையில என்ன வச்சிருக்கான் ஒருத்தன் வந்து ஒரு 50 லட்சம் ரூபாய் பணத்தை வச்சுட்டு போயிட்டு இருக்கான். இது இந்த இந்த ஆசையை வச்சுதான் நிறைய பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்றது பாத்தீங்கன்னா தெரியும். போய்கிட்டே இருக்கும்போது ஒருத்தன் அவங்க கூப்பிடுறான், ஐயா அவங்க கீழே ஒரு 100 ரூபா கிடக்கு, இது உங்களுதான் பாருங்க. கார்ல பணப்பெட்டியை வச்சுட்டு இந்த 100 ரூபாய் எங்க அம்மா ஐயா இது என்னோடதான்னு கீழே குனிஞ்சு எடுக்கும்போது 50 லட்ச ரூபாய் பணத்தை அந்த சைட்ல எடுத்துட்டு ஓடிடுவான். இவன் இந்த 50 லட்ச ரூபாயை விட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தனக்கு சொந்தமில்லாத அந்த 100 ரூபாய் என்னுடையது என்று அவன் ஆசைப்பட்டான்ல. இந்த பெரும் காமம் தான் அவனுடைய அந்த 50 லட்ச ரூபாயோட இழப்புக்கு காரணமாக அமைந்தது. அதுதான் தன்னுடைய எதிரிக்கு இலக்காவது இந்த காமம். சிந்திக்க விடாது. இந்த இந்த ஒரு ரூபாய்க்காக, இந்த 10 ரூபாய்க்காக பெரிய இதெல்லாம் இழக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் வாழ்க்கையில நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எல்லோருக்குமே நமக்கும் சேர்த்து வள்ளுவர் சொல்வது என்ன அப்படின்னா, சினத்தையும் ஆசை, இங்க பெரும் காமம் என்பது பேராசை அப்படின்றதையும் நம்ம எடுத்துக்கிட்டு இதுவும் நமக்கு பகைவர்களை பெற்றுத்தரும், அதாவது அழிவை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நான் கோபாலையா அவர்கள் அழைக்கிறேன். ஐயா 1-2 நிமிஷத்துல பசங்க வந்துட்டாங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழ்நாடு நினைவு உலக தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும் அபிசங்கரி அம்மையார் அவர்களுக்கும் அன்பழகி ஸ்ரீதர் அம்மையார் அவர்களுக்கும் அடுத்த நிகழ்வுக்காக வந்திருக்கக்கூடிய அனைத்து சிறார்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம்.
இந்த திருக்குறளை பொறுத்தவரை மிக நுட்பமாக சிந்திக்க வேண்டியவை அதை ஐயா சொல்லியிருக்கிறாங்க. காணா சினத்தான் ஒற்று போட்டிருக்காங்க. காணா சினத்தான் என்னுடைய பதிப்புல கழிவெறும் காமத்தான் மேனாமை பேணப்படும், பேணாண்மை பேணப்படும். இந்த காணா அப்படிங்கிற சொல்லுக்கு தன்னிலை பிறர்நிலை என்பதை பார்க்காதவன். வள்ளுவர் வந்து ஏற்கனவே பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. உன்னை பார்ப்பதோடு உன்னிடம் உனக்கு எதிராக இருக்கக்கூடியவருடைய நிலையும் நீ உற்று நோக்க வேண்டும். இது படைக்களத்திலையும் பெரிய இடம்ல சொல்லியிருக்காங்க. போர்க்களத்துல எதிரியையும் நீ பார்த்துதான் செயல்படணுமே தவிர உன்னுடைய வலிமையை மட்டும் வச்சுக்கிட்டு நீ செயல்பட முடியாது, செயல்படக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்.
சினத்தான், சினம்னா நம்ம கோபம். அதுக்கு அடுத்த சொல்லே பாருங்களேன், கலிபெரும் காமத்தான். சால தவ நனிகூர் களி, களினா மிகுதி என்ற பொருள் தரக்கூடிய சொல். அந்த மிகுதிங்கிறது எப்படி அப்படின்னா கூடுதலாக காமத்தை கொடுக்கக்கூடிய, சிந்திக்கின்ற ஆற்றலை இழக்க வைக்கக்கூடியது. அப்பேற்பட்ட தன்மையிலே வாழக்கூடிய ஒருவன் எதிரியிடம், அவனுக்கு எதிராக இருக்கக்கூடியவரிடம் எளிதில் அகப்பட்டுக் கொள்வான். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது, இந்த அரசியல்வாதி ஆயிரக்கணக்கில் ஒரு லட்சக்கணக்கில் ஏக்கர் வாங்கி வச்சிருக்கான். உண்மை வச்சுக்கோங்க, வேணாம்னு சொல்லல. ஆனால் அது உங்களுக்கு முழுமையாக பயன்படுமா? நிச்சயம் பயன்படாது. நேர்மையாக வாங்குகின்ற சொத்துகள் தான் அவங்க அவங்களுக்கு பயன்படும். இப்படி வர்றதெல்லாம் எப்படி வந்து சேர்ந்துச்சோ அதே மாதிரி போயிடும். இப்படி பல பேர் இழந்துட்டு உட்கார்ந்து இருக்கவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். கையில 10 பைசா இல்லாதவங்களையும். ஏன் இன்னைக்கு ஒரு நடிகர்லாம் பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, ஒரு காலகட்டத்துல ஓஹோன்னு வாழ்ந்த நகைச்சுவை நடிகர் இன்றைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அடுத்தவங்களோட கையேந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு, சிற்றூர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப அவங்களுடைய நிலையெல்லாம் என்ன? நல்ல கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு இன்னைக்கு என்ன ஆச்சு உங்களுடைய நிலைமை? ஆகையில அப்படி இருக்க போறது இல்லை. எதிரிக்கு இலக்காவது ரொம்ப எளிது. இந்த வகை சிந்தனைகளை எல்லாம் எடுத்து சொன்ன நம்முடைய நிறுவனர் ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கம். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சி. அடுத்து ஆனந்தி அவர்கள்.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர், துணைத் தலைவர், இணைப்பில் இருக்கும் நம்மூத்த தமிழ் ஆளுமை கோபாலையா, நம்ம தோழமைகள் அன்பு, அபிசங்கரி, அடுத்த நிகழ்வுக்கு இணைந்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் இனிய வணக்கம். அருமையான ஒரு திருக்குறள் இன்னைக்கு எடுத்து கையாண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு நிமிடம் கொடுத்தாலும் நீங்க ஒரு சத்தான ஒரு கருத்தை சொல்லக்கூடியவர். ஒரு மணி நேரத்திலையும் பேசுவாரு, ஒரு நிமிஷத்துலையும் பேசுவாரு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகா சொன்னீங்க. பெண்ணாசைன்னு எல்லா இடத்துலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்க பேரவாங்கிறதுக்கு வந்து அளவுக்கு அதிகமான ஆசை அப்படிங்கிறத நீங்க குறிப்பிட்டிருக்கிறீங்க. அது ரொம்ப சிறப்பு. தேவையில்லாத கோபம், எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறது, அது மட்டும் இல்லாம எது எல்லாமே என்னது எல்லாமே என்னதுன்னு அபகரிக்க நினைக்கிறது. இந்த ரெண்டு குணம் இருக்கிறவங்க பகைவர்களுக்கு ஒரு எளிமையான இலக்காக, ஈஸி டார்கெட்னு ஆங்கிலத்துல சொல்ற மாதிரி ஆகி போவாங்கங்கிறது தான் இந்த திருக்குறளுடைய சாராம்சம். அதை அழகாக எடுத்து சொன்ன தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கமும் வாழ்த்தும். வாய்ப்பிற்கு நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்து அபிசங்கரி அவர்கள் வாங்க.
ஒரு இருக்கும். இது இன்னும் அதிகமா இது ஏற்கனவே இருக்கிற தலைவர் ரொம்ப தேவையில்லாத ஒரு மக்கள் காசு திருவள்ளுவர் சொன்னதை நீங்க சொன்ன ரொம்ப அழகு. பாரதியார் வந்து கோட்டை.
நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அடுத்த அன்பலை ஸ்ரீதர் அவர்கள்.
அவையில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். சிறப்பான குரல்ங்க சத்யா. எது தேவையோ அதை வரைக்கும் நம்ம வச்சுட்டு வாழுதலே சிறப்பு. பாவங்களும் வேண்டாம், பின்னாடி வர்ற ஜெனரேஷனுக்கு முடிஞ்ச அளவு நன்மையை கொடுத்துட்டு போவோம் அப்படிங்கிறது தான் ஒரு ஆழமான ஒரு கருத்தா நான் பார்த்தேன். சிறப்பு, வெகு சிறப்பு. நன்றிங்க சார்.
நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்துக்கள்.